Praise the Lord. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த நாளிலே கர்த்தருடைய வார்த்தை சங்கீதம் நூத்தி பதிமூணாம் சங்கீதம் ஏழாவது வசனம். அவர் சிறியவனை புழுதியிலிருந்து தூக்கி விடுகிறார், எளியவனை குப்பையிலிருந்து உயர்த்துகிறார். தேவனுடைய பிள்ளைகளை, அவர் குப்பையிலிருந்து நம்மளை உயர்த்துகிறார். அவர் உயர்த்தவில்லை என்றால் நம்மளோட வாழ்க்கையில எந்த ஆசீர்வாதமும் நம்ம பெற முடியாது. இன்னைக்கு ஜீவனோடு இருக்கிறது அவருடைய அப்பாவுடைய சுத்த கிருபை என்று முதலாவது விசுவாசிக்கிற பிள்ளைகளாக நம்ம இருக்க வேண்டும். நம்மளோட வாழ்க்கை கடந்த நாட்களிலே எப்படி இருந்தது என்று நம்ம யோசிக்க வேண்டும். தேவனுடைய பிள்ளைகளே, ஒரு காலத்துல நம்ம ஒன்றுத்துக்கு உதவாதவனாய் இருந்தோம், ஒன்றுத்துக்கு பிரயோஜனம் இல்லாத வாழ்ந்து கொண்டிருந்தோம், பாவத்துக்கு அடிமையாக இருந்தோம். நம்மளை கர்த்தர் தெரிந்து கொண்ட நிமித்தம்தான் தேவன் இந்த நிலைமையில நம்மளுக்கு ஒரு ஆசீர்வாதத்தை கொடுத்து தேவனுடைய வார்த்தை இவ்வளவு மகிமையாக நம்ம எடுத்து பயன்படுத்தி கொண்டிருக்கிறார் என்றால் அது ஆண்டவருடைய கிருபை மட்டும்தான். அவருடைய கிருபை இல்லை என்றால் இந்த உலகத்துல நம்மளை வாழவே முடியாது. நம்மளை உயர்த்தினது அவருடைய கிருபை, அவர் நம்மளை நடத்தினது அவருடைய கிருபை, அவர் நம்மளை ஆசீர்வதித்தது அவருடைய கிருபை, நம்மளுக்கு பலன் கொடுத்தது அவருடைய கிருபை. நம்ம குப்பையில வாழ்ந்து கொண்டிருந்தோம். அதெல்லாம் ஒரே ஒரு நாளும் நம்ம மறக்கக்கூடாது. நம்மளால முடிந்தது தேவனுக்காக எழும்பி பிரகாசிக்க வேண்டும். தேவனுடைய சுவிசேஷத்தை அறிவிக்கிற பிள்ளைகளாக நம்ம மாற வேண்டும். இன்னும் எத்தனை நாள் தான் நம்ம ஒன்றுமே தெரியாது நம்ம மூலையில உக்காந்து இருக்கக்கூடாது. தேவன் உன்னை தெரிந்து கொண்ட ஒரு எதுக்கென்றால் நீ புரிந்து கொண்ட ஒரு காரியம் இருக்க வேண்டும். தேவன் இந்த நேரத்தில் உன்னோட பேசும் வார்த்தை என்னவென்றால், தேவன் உன்னை தெரிந்து கொண்டது அவர் ராஜ்யத்தை கட்ட உன்னை தெரிந்து கொண்டிருக்கிறார். அதுக்கு தான் உன்னை குப்பையிலிருந்து உயர்த்தி பிரபு பிரபுக்களோட உக்காரம்படி கர்த்தர் உன்னை ஆசீர்வதித்து உன்னை வழி நடத்தி கொண்டிருக்கிறார் என்று நம்ம மறக்கக்கூடாது. தேவன் நம்மளை உயர்த்தினது உண்மையானால் தேவனை நம்ம விசுவாசிக்கிற பிள்ளைகளை மட்டுமல்ல, அவரோட ராஜ்யத்தை கட்டுகிற பிள்ளைகளாக இருக்க வேண்டும். இந்த வார்த்தை மூலியமா ஆண்டவர் உங்களோடு பேசினார் என்று விசுவாசிக்கிறேன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன், ஆமேன், ஆமேன்.